Praise the Lord. இன்றைக்கி நம்ம forty days prayer day thirty சிக்ஸில் இருக்கிறோம். விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் அப்படின்ற தலைப்பின் கீழே நம்ம பார்க்குறோம். தலைப்போட வசனத்தை வாசிக்கலாம். நீ விசுவாசிக்க கூடுமானால் ஆகும், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். மார்க் எழுதின சுவிசேஷம் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி மூணாம் வசனம். ஆமேன். ஸோ ஏசப்பா செய்த அற்புதங்கள் நம்ம ஒவ்வொரு நாளும் பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு எதை பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு ஊமையான மனுஷன் இருந்தான். அவன் குருடனாகவும் இருந்தான், அவனுக்கு பிசாசும் பிடிச்சிருந்ததுங்க. ஸோ இந்த நபர் எப்படி குணமாக்கப்படுறான் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். இந்த நிகழ்ச்சி வேதத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் பன்னிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணாம் வசனத்தில் இருக்குது. லூக்கா எழுதின சுவிசேஷம் பதினோராம் அதிகாரம் பதினாலாம் வசனம் முதல் இருபத்தி மூன்றாம் வசனம் வரைக்கும் இருக்குங்க. ஸோ இந்த நிகழ்ச்சி ரெண்டு புத்தகத்தில் இருக்குது. ஒரு நாள் ஜனங்கள் ஊமையும் அப்புறம் குருடன் பிசாசு பிடியில் இருக்கிறவனை வந்துட்டு இயேசுவின் இடத்துல கொண்டு வந்து இவனை வந்து குணப்படுத்துங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது ஏசப்பா வந்து அவனை குணப்படுத்துகிறாங்க. அவனால் பார்க்க முடிஞ்சது, அவனால் பேசவும் முடிஞ்சதுங்க. ஸோ அவன் பார்க்குறதையும் அவன் பேசுகிறதையும் ஜனங்கள் கண்டு ஆச்சரியப்பட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இவர் தான் தாவீதின் குமாரனா அப்படின்னு சொல்லி அங்கே எல்லாருமே ஆச்சரியம் அடைகிறாங்க. பரிசேயர் என்ன பண்ணுறாங்கன்னா, பெயல் செபுலினாலே பிசாசுகளை துரத்துறான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது பிசாசு தலைவனை கொண்டு இவ வந்து பிசாசுகளை துரத்துறான் அப்படின்னு ஏசப்பா மேலே குற்றம் சாட்டுறாங்க. அதற்கு வந்து ஏசப்பா என்ன சொல்கிறார் அப்படின்னா, ஸோ அப்படி நான் பிசாசோட தலைவனால் நான் பிசாசுகளை துரத்துவேன் அப்படின்னா, ஸோ ரெண்டு பேருமே ஒரே ராஜ்யத்தில் இருக்கிறவங்க, பிசாசோட தலைவனும் பிசாசுகளும், எப்படி நான் வந்து பிசாசுகளையே விரட்ட முடியும்? என்னால் முடியாதில்ல. தனக்கு விரோதமாக செயல்படுகிற எந்த ஒரு ராஜ்யமும் நிலை நிற்காது, எந்த ஒரு வீடும் நிலை நிற்காது அப்படின்னு ஏசப்பா சொல்கிறாருங்க. அது மட்டும் இல்லாமல் என்னோட இராதவன் எனக்கு விரோதியாக இருக்கிறான், என்னோட சேர்க்கப்படாதவன் சிதறடிக்கப்படுகிறான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது ஏசப்பா சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து போகிறாங்க. ஸோ இந்த காரியத்தில் இருந்து நம்ம என்ன தெரிய வரணும் அப்படின்னா, முதலாவது மற்றவர்களுடைய விசுவாசத்தினால தான் இந்த குருடன் வந்து குணமாக்கப்படுறான், பிசாசு அவனிடத்துல இருந்து போகப்படுது. ஸோ மற்றவர்களோட விசுவாசத்தை வச்சு நம்ம பார்க்குறோம். இரண்டாவது காரியம் என்ன அப்படின்னா, அந்த ஜனங்கள் ஆச்சரியப்பட்டு அந்த குருடன் பார்க்கிறத பார்த்துட்டு ஜனங்கள் ஆச்சரியப்பட்டு தாவீதின் குமாரன் இவன் தானா அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ அதே போல தான் கர்த்தர் நம்மளுடைய வாழ்க்கையில அவர் செய்ய போகிற அற்புதத்தை பார்த்துட்டு நம்ம மூலமாக அவங்க வந்து இயேசுவை பார்க்குறாங்க. இயேசு தான் இந்த பிள்ளைக்கு செஞ்சாரு, இயேசு தான் இந்த பையனுக்கு செஞ்சாரு அப்படின்னு நம்மளுடைய வாழ்க்கையின் மூலமாக இயேசுன்ற ஒருத்தர் வந்து இயேசுவோட அற்புதத்தை இந்த ஜனங்கள் கண்டு கொள்வாங்க. ஸோ அதுக்கு நம்ம எப்பொழுதுமே விசுவாசத்தை விட்டுறக்கூடாது. கர்த்தர் எனக்கு அற்புதத்தை செய்வார் அப்படின்ற ஒரு காரியம் வந்து நம்ம உறுதிப்பட இருக்கணுங்க. ஸோ இப்படி ஜனங்கள் பார்த்து நம்மளுடைய சாட்சிகளை நினச்சி அவங்க பிரமிச்சு போவாங்க, ஆச்சரியப்பட்டு போவாங்க. ஸோ அப்படி கர்த்தர் நம்மளுடைய வாழ்க்கையில செய்ய வல்லவராக இருக்கிறாருங்க. மூன்றாவது காரியம் என்ன அப்படின்னா, தனக்குத்தான் விரோதமாய் பிரிந்திருக்கிற வீடு நிலை நிற்காது. ஸோ ஒரு வீட்டுக்குள்ள ஒற்றுமை இருக்கணுங்க. ஒற்றுமை இல்லாமல் கணவன் மனைவி ரெண்டு பேரும் வந்து சண்டை போட்டுட்டு இருக்காங்க, இல்லை ரெண்டு பேருமே வந்துட்டு வேற இதில் இருக்கிறாங்க. ஆண்டவர் நிறைய இது எக்ஸாம்பிள் சொல்லியிருக்காரு. விசுவாசத்துக்கும் அவிசுவாசத்துக்கும் சம்மந்தம் ஏது, இருளுக்கும் ஒளிக்கும் சம்மந்தம் ஏது. ஸோ இப்போ நீங்கள் ஆப்போசிட் ஸோ இப்போ நீங்கள் கணவன் மனைவி ஒற்றுமையாக இல்லை அப்படின்னா நீங்கள் ஒரு கி கிறிஸ்டினாக இருப்பீங்க, அவங்க ஹிந்துவாக இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி ஒற்றுமை இல்லாமல் பிரிந்து இருக்கிற செயல் இருந்துச்சு அப்படின்னா அந்த குடும்பம் வந்து நிலைச்சு நிற்காதுங்க. சீக்கிரமாக அவங்க கர்த்தரிடத்துல அவங்க கிட்டி சேரணும், அவங்க குடும்பமாக ரட்சிக்கப்படணும். இல்லை அப்படின்னா அந்த குடும்பம் எப்படி கடைசி வரைக்கும் நிலைத்து நிற்கும்? இருவரும் ஒருவராக இருக்கிறது தாங்க கர்த்தருடைய சித்தம். அப்படி இல்லாமல் இருவரும் வெவ்வேறு திசையாக போகிறது கர்த்தருடைய சித்தமாக இருக்காது. ஸோ இங்கே பிரிந்திருக்கிற வீடு ஒன்று சேர்றதுக்கு முதலாவது அந்த ரீசன். ஏதுல தான் இருப்பாங்க, சர்ச்சுக்கு வருவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. ஆனால் அவங்களுக்குள்ள அந்த பிரிவினை ஆவி இருந்துச்சு அப்படின்னா, ஸோ அவங்களுக்குள்ள இந்த பிரிவினை ஆவி செயல்பட்டுச்சு அப்படின்னா அந்த வீடு ஒரு ஒரு மனம் உள்ள வீடாக இருக்காதுங்க. ஸோ அப்படி தனக்குத்தானே விரோதமாக செயல்படுகிற வீடாக இருக்கும், அது கடைசி வரைக்கும் நிலை நிற்காதுன்னு கர்த்தர் சொல்கிறாரு. ஸோ நம்ம ஒரு குடும்பம் நிலைச்சு நிற்க அந்த குடும்பத்தில் ஒற்றுமையாய் செயல்படணும், வேறு சிந்தை இருக்கக்கூடாது. ஸோ அப்படி இருந்துச்சு அப்படின்னா நம்ம கர்த்தரிடத்துல ஜெபம் பண்ணி சீக்கிரமாக ஒரு மனதின் ஆவியை எங்கள் க எங்கள் வீட்டுக்கு கட்டளையிடுங்க, எந்த பிரிவினை ஆவியும் எங்கள் வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடாது அப்படின்னு நம்ம ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணணுங்க. ஸோ கடைசி காரியம் என்ன அப்படின்னா, என்னோட இராதவன் எனக்கு விரோதியாக இருக்கிறான். ஸோ ஏசப்பா சொல்கிறாரு, வசனம் கூட இருக்குது, உலக சிநேகிதம் தேவனுக்கு பகைங்கன் அப்படின்னு சொல்லியிருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம கர்த்தரையே நேசிக்கணும், கர்த்தரை மட்டும்தான் நம்ம நம்பி இருக்கணும். அவரோடு இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னா, அவரோடு ஐக்கியத்தில் இராதவங்க வந்து கர்த்தருக்கு விரோதியாக இருக்கிறாங்கன்னு நம்ம வேதத்துல வாசிக்கிறோம். அவரோட சேர்க்கப்படாம இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பா நம்ம எப்படியா இருப்போம்னா சிதறடிக்கப்பட்டுருவோங்க. ஸோ இப்படி கர்த்தர் வந்து நம்மளோட வாழ்க்கையில இன்னைக்கு என்ன பேசுறாரு அப்படின்னா, முதலாவது கர்த்தர் நம்மளுக்கு செய்ய போற சாட்சிகளை பார்த்து ஜனங்கள் ஆச்சரியப்பட்டு நம்ம மூலமாக இயேசுவை அறிந்து கொள்வாங்க. இயேசுவோட சாட்சிகளை, நற்சாட்சிகளை, அற்புதங்களை எல்லாம் அறிந்து கொள்வாங்க. இரண்டாவது காரியம் என்ன அப்படின்னா, தனக்குத்தான் பிரிந்திருக்கிற வீடு நிலை நிற்காது. ஸோ வீட்டுக்குள்ளே எப்பொழுதும் சந்தோஷம் இருக்கணும், சமாதானம் இருக்கணும், பிரிவினை இருக்கக்கூடாது. அப்படி பிரிவினை இருந்துச்சுன்னா அதை நம்ம கட்டி நம்ம ஜெபம் பண்ணணும். கடைசி காரியம் என்ன அப்படின்னா, கர்த்தரோடு எப்பொழுதுமே இருக்கணுங்க. அப்படி இல்லாதவன் வந்து என்ன பண்றான் அப்படின்னா கர்த்தருக்கு விரோதமாக இருக்கிறான். ஸோ அவருக்கு நம்ம வந்து என்ன பண்ணணும்னா, ஸோ நம்ம ஸோ நம்ம அவரோட இருந்து அவரோடு நம்ம அவரோடு இருந்து ஐக்கியம் கொள்வோம். கர்த்தரிடத்துல விசுவாசமாக இருப்போம். நம்மளுடைய விசுவாசம் உலகத்தை ஜெயிக்கிற ஜெயமாக இருக்குது. ஸோ இப்படி நம்ம கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்த அவரோட ஊழியத்தை நம்ம செய்து கொண்டு இருந்தோன்னா, கர்த்தருடைய கிருபை நம்ம மேலே இருந்துச்சு அப்படின்னா அவருடைய நாமத்தினால நம்ம ஒருமனமாக ஆண்டவர் சமூகத்தில் நம்ம கேட்போம், ஏசப்பா இந்த நாட்களில் எனக்கு விசுவாசம் அதிகரிக்கணும் ஏசப்பா, நான் விசுவாசிக்கிறேன், நீங்கள் சொல்லியிருக்கீங்கல்ல, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய்ன்னு சொல்லியிருக்கீங்கல்ல, அதே போல் தேவனுடைய மகிமையை காண்பேன் அப்படின்னு நம்ம அறிக்கையிடணுங்க. நம்ம எல்லாரும் ஜெபம் பண்ணலாம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. இந்த வேளையிலும் தகப்பனே நீர் எங்களோட வந்ததற்காக நன்றி, எங்களோடு பேசினதற்காக நன்றி தகப்பனே. உங்களுடைய பலத்த கரம் எங்களோடு இருக்கிறதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம்ப்பா. என் டாடி தகப்பனே ஆவியானவரே அப்பா நீங்கள் ஆசீர்வதிங்க. இந்த நாற்பது நாளில் தகப்பனை யார் கலந்து கொண்டு தகப்பனே அப்பா விசுவாசத்தில் உறுதியாக இருக்கிறாங்களோ அவங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம்ப்பா. இன்னும் அதிகமான ஆவியானவரே விசுவாச உறுதிப்பாடு வேணும் எனக்கு, நீங்கள் கூட இருங்க, வழி நடத்துங்க. நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். God bless you. God bless you. Jesus loves you.